கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆ, ஒரு வசனம் முதலாவது வாசிச்சிடலாம். ஆ, ரெண்டு ராஜாக்கள் ந- ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அவன் ஊழியக்காரர் சமீபித்து வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்தான். குஷ்டரோகம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த காலம் வரையிலிருந்து இந்த காலம் வரைக்கும் குணமாகாத ஒரு வியாதி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சின்ன விஷயம் இல்லையா, எலிசா மூலமா சொல்றாரு, நீ ஸ்நானம் பண்ணு, ஏழு தரம் முழுகி எந்திரி, அந்த ஆற்ற ஆற்றுல போய் நீ முழுகி எந்திரின்னு சொல்றாரு. அந்த சின்ன காரியத்தை செய்ததும் அவருடைய சரீரம் ஒரு சிறு பிள்ளையின் சரீரம் போல சுத்தமானது. அப்போ தேவன் நம்மளிடத்துல பேசுகிற காரியம் அது பெரியதா இருந்தாலும் சிறியதா இருந்தாலும் அதற்கு நாம கீழ்ப்படுகிறவர்களா இருந்தால் நம்மளுக்கு அவர் செய்கிற அற்புதங்கள் பெரிய அற்புதங்களா இருக்கும். நம்ம கீழ்ப்படுகிறோமா அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். ஆண்டவர் செய்ய சொன்னா சரிப்பா நான் செய்யறேன், அதை ஆராய்ந்து பார்க்கவும் மாட்டேன், அதை குறித்து நான் உம்மிடத்துல கேள்வி கேட்கறதும் இல்லை, நீர் என்ன சொல்லுகிறீரோ அதற்கு மாத்திரம் நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி நம்ம கீழ்ப்படுகிறவர்களா இருந்தோமானால் நமக்கு மலையாய் தெரிகிற பெரிய பிரச்சனைகள் எல்லாம் விஷயங்கள் எல்லாம் நமக்கு சர்வ சாதாரணமாய் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதா இருக்கிறது. அப்போ கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். நம்ம அரசர்களா இருந்தாலும் இல்ல சாதாரண ஜனங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தேவனுடைய சொல்லு பெரியதோ சிறியதோ அதற்கு சரி என்று கீழ்ப்படுகிறவர்களா இருந்தோமானால் நம்ம அதிக அதிகமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொண்டவர்களா இருப்போம். இப்ப எப்பவுமே தேவனுக்கு மாத்திரம் கீழ்ப்படிவோம், தெய்வ பாதத்துல காத்திருப்போம், தேவன் நமக்கு நன்மையானதை மாத்திரமே செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.